அதுவும் நீ எங்கே அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் பாடுது பாருங்களா. ஐயோ கடவுளே, இந்த காமெடி வந்து ஆஃப்டர் லாங் டைம் ப்ராமிஸா சொல்றேன், ரொம்ப நாள் கழிச்சு வடிவேல் சாரை இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் பாக்குறது பெரிய விஷயங்க. Madras Movie நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க deepa baskar. ஸோ எப்பவுமே நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி கொடுப்போம். இந்த வாட்டி இன்ட்ரெஸ்டிங் மூவி இல்லைங்க, இது ஒரு ஃபன்னான மூவி, ஃபுல் ஃபில் என்டர்டைன்மெண்ட்னா இந்த மூவி தாங்க. ஸோ இதை நான் எப்படி ரிவ்யூ பண்ண போறேன்னு சத்தியமா எனக்கே தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு காமெடி பேக்கேஜா போட்டு அள்ளி அள்ளி வச்சிருக்காரு. சுந்தர் சி சார் வந்தாலே அப்படியே சொல்லி அடிப்பேன்னு சொல்லுவாரு பாருங்க, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாரு. ஸோ கேங்கர்ஸ் படத்தை பத்தி தான் பேச போறோம். யார் என்ன படத்துக்குடா இந்த இந்த அளவுக்கு வந்து பில்டப்லாம் கொடுக்குற அப்படின்லாம் கேட்காது. Gangers movie. So Vadivel sir, Sundar C sir combination after long time, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பாக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த காம்பினேஷன் வந்து இந்த புரோட்டா கேட்ட கரெக்டான சால்னா இதுதாங்க. ஏன்னா ரெண்டு பேர் பேக்கேஜும் வந்து அந்த சீனை வந்து நின்றாலே கிளாப்ஸ் விசில் பயங்கரமா இருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் வடிவேல் சாரை வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டர் நிறைய எப்படி சொல்றது கேரக்டர்ஸ் இதுலயே வந்து அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஒவ்வொரு வேஷமும் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்காரு. அதுல ஒரு குறிப்பா ஒரு லேடி கேட்ட போடுறாரு பாருங்க, ஐயோ சான்ஸே இல்லைங்க. அந்த சீனை போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அப்படி வந்து அவர் நிப்பாரு, அதுக்கே தனி கிளாப்ஸ் தான் விசில. எனக்குலாம் இந்த இடம்லாம் அப்படியே ஃபுல்லா வலி எடுத்துருச்சு. இந்த படத்துல வந்து லீடா நம்ம சுந்தர்சி சார் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மோஸ்ட்லி ப்ராமிசிங் டைரக்டர்னே சொல்லலாம். ஏன்னா அவர் படங்கள்ல இப்ப வர படங்கள் எல்லாமே கண்டிப்பா கண்ணை மூடிட்டு வீட்டுல இருக்க சின்ன குழந்தைங்களை கூட கூட்டிட்டு போய் பாக்குற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா எடுக்கிறாரு. ஒரு ஃபேமிலி பேக்கேஜ் மாதிரி. காமெடிக்கு பஞ்சமே இருக்காது, நம்ம சொல்லவே வேணாம். கலகலப்பு ஒன்னு டூ அரண்மனை அதை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா காமெடி வந்து ஃபுல்ஃபில்லா இருக்கும். ஸோ ஃபுல்ஃபில் காமெடியோட என்டர்டைன்மெண்ட். அது இல்லாம அவர் எப்பவுமே வந்து குறிப்பிட்ட கேரக்டர்ஸோட தான் டிராவல் பண்ணுவார். ஏன்னா நம்ம இவ்வளவு பெரிய படம் எடுக்கிறோம், இவ்வளவு பெரிய ஸ்டோரி மெசேஜ் சொல்றோம்னா புது ஆளுங்களை வச்சு ரிஸ்க் எடுக்காம ஸோ அவருக்கு யாரு கம்ஃபர்டபுளா இருக்காங்களோ அதை வச்சு தைரியமா பண்றாரு. ஸோ அதுக்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப்னே சொல்லலாம். இந்த படத்துல வந்து ரைட்டரா வெங்கட் ராகவன் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் ஒரு டைரக்டர் தான். இதுக்கு முன்னாடி வந்த படங்களும் இவர் தான் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்கிரிப்ட் டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹீரோயினை சொல்ல மறந்துட்டுமே, ஹீரோயின் இல்லைன்னா எப்படிங்க? ஸோ ஹீரோயினா வந்து கேத்ரின் தெரசா பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியா கலகலன்னு இருக்காங்க. எனக்குன்னு சொல்ல வரல, நார்மலா எல்லா பாய்ஸுக்குமே படம் முடிஞ்சாலும் தேட்டரை விட்டு வரமாட்டேன்றாங்க நம்ம ஆளுங்க. ஆஹ் சுந்தர்சி சார் படத்துல வந்து கண்டிப்பா ஒரு சாங் வந்து ஒரு கிளுகிளுப்பான ஜிலு ஜிலுப்பான ஒரு சாங் இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துலயும் ஒரு சாங் வச்சிருக்காங்க. சும்மா அப்படியே கிளி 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 கிளின்னு கேத்ரின் தெரசா டான்ஸ் ஆடி அப்படியே சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த சாங்கும் வந்து வேற லெவல்ல ஹிட்டுங்க. தேட்டர்ல எல்லாருமே பார்த்தாங்க.
ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் டான்ஸ் நல்லா ஃபுல்ஃபில்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆஹ் இவங்க வந்து இவங்களே ஒரு கேங் மாதிரி ஃபார்ம் ஆகுறாங்க. ஒரு ஸ்கூலுக்கு வந்து டீச்சரா வந்து நம்ம சுந்தர்சி சார் போறாரு. ஆல்ரெடி அங்க ஒரு டீச்சரா இருக்காங்க. சுந்தர்சி சார் வந்து பிடி டீச்சரா போறாங்க. ஆல்ரெடி அங்க வந்து வடிவேல் சாரும் ஒரு பிடி டீச்சர். அவர் ஃபுட்பால் அடிக்கிறது ஒரு சீனு, அதை புடுங்கிறது ஒரு சீனு, அவர் ஆடுறது ஒரு சீனு, அவரோட ஸ்டெப்பு, அவர் வாக்கிங்கே வேற லெவலுங்க. ஐயோ, வடிவேல் சாரை பத்தி எல்லாம் நம்ம டிஸ்கிரைப் பண்ற அளவுக்கு நம்ம கிடையாது. படத்துல அவரு தான் மெயினே. அவர் வர சீன் எல்லாம் கிளாப்ஸ், ஃபுல்ஃபில் என்டர்டைன்மெண்ட். ஆஹ் முக்கியமா ரெண்டு மூணுனா ஆஹ் கேத்ரின் தெரசாவை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம வடிவேல் சார். அதனால அவங்களோட எமோஷன்ஸ், காதல் காவியங்கள்லாம் வந்து சூப்பரா இருக்கு. நூறு கோடி ரூபாய் பணம் இருக்கு. அந்த பணத்தை எப்படி எடுக்கணும்ன்றதுதான் நம்ம Sundar C sir, heroine, Vadivel sir கூட ரெண்டு மூணு கேரக்டர்ஸ், அப்புறம் வந்து முனிஷ்காந்த் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஓவராலா இது ஸ்கூலை பேஸ் பண்ணி தான் நடக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனா ஸ்கூலும் இதுல ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த நூறு கோடி ரூபாய் பணத்தை பத்தி தான் எடுக்கிறாங்க. இந்த படத்தை எப்படி எடுக்கிறாங்க, அதை எடுக்கும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, அதுல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது, அதை எடுத்தாங்களா இல்லையா, எப்படி செலவு பண்ணாங்கன்றதுதான் ஒரு படத்தோட ஸ்டோரியே. அந்த ஸ்டோரி நான் இப்ப சொல்ல மாட்டேன். இதே டைம்ல படத்துல மதகஜ ராஜாவோட ப்ரமோஷனும் உள்ள விட்டுருக்காங்க. ஆமா, இந்த படத்துல வந்து மதகஜ ராஜாவோட ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி விஷால பத்தி எல்லாம் பேசி ரொம்ப நாள் கழிச்சு வருது. அதெல்லாம் அதோட சின்ன சின்ன என்டர்டைன்மெண்ட்டும் இதுல வந்து மிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப அழகா இருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாவது நம்ம வடிவேல் சார் வந்து நம்ம அலெக்சா அலெக்சான்னு ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம கூகுள் அலெக்சா, கூகுள் அலெக்சா கிட்ட கீ எங்கன்னு கேட்பாரு. அதுவும் நீ எங்கே அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் பாடுது பாருங்களா. ஐயோ கடவுளே, இந்த காமெடி வந்து ஆஃப்டர் லாங் டைம் ப்ராமிஸா சொல்றேன், ரொம்ப நாள் கழிச்சு வடிவேல் சாரை இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் பாக்குறது பெரிய விஷயங்க. அந்த மனு ஆக்சுவலா நேத்து வந்து அவரு பிரஸ் மீட் வந்திருந்தாரு. அவ்வளோ வயசாகி அவரு நடந்து வர்றதே இவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது இந்த படத்துல டான்ஸ் என்ன, ஃபைட் என்ன, எத்தனை கெட்டப்பு, ஒரு சிங்கிள் டேக்ல ஒரு டைலாக் பேசியிருக்காரு. காலி. அவர் மூச்சு விடாம நம்ம வேலையில்லா பட்டதாரியில தனுஷ் சார் சொல்லுவார் பாருங்க, அந்த மாதிரி நான் கல் அடிச்சது இல்ல, பீர் அடிச்சது இல்ல, அதை அடிச்சது இல்ல, இதை அடிச்சது இல்லன்னு அப்படியே ஒரு ஃபுல் லென்த்தி டைலாக் பேசுவாரு. அப்பா, அவர் பேசி முடிக்கிறதுக்கு எனக்கு மூச்சு ஆகுது, என்னாலேயே அந்த மாதிரி எல்லாம் பேச முடியல. அப்புறம் நம்ம கேத்ரின் தெரேசாவும் நம்ம சுந்தர்சி சாரும் ஒரு லவ் பில்டப் எல்லாம் நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னா கூட பாக்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குதுன்னு சொல்லலாம். இவங்க லவ் சீனை விட நம்மளுக்கு வடிவேல் சாரோட லவ் சீன் தான் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா சண்டை போடுற மாதிரியும் போடாம பில்டப் கொடுத்துக்கிட்டு அந்த எப்படி சொல்றது, ஆஃப்டர் லாங் டைம் நம்ம வின்னர் படத்துல வந்து அவர் மையில மீச வச்சுட்டுலாம் வருவார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு கெட்டப்ல தான் வந்திருக்காரு.
ஆல்ரெடி நம்ம பல கெட்டப்ல அவரை பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு வகையான புது கெட்டப்பா இருக்குன்னு நினைச்சுதான் ஒரு பிளாங்கா போயிருக்கேன். பட் ஆனா சூப்பரா பண்ணியிருக்காரு. ஓவராலா நம்ம சுத்தி பார்த்தோம்னா இந்த படம் ஃபுல் ஃபில் பேக்கேஜ். கண்டிப்பா படத்தை வந்து தேட்டர்ல குடும்பத்தோட போய் பார்க்கலாம், குழந்தைங்களோட பார்க்கலாம். அந்த ஒரு பாட்டு பார்க்கும்போது மட்டும் குழந்தைங்க கண்ணை மூடிட்டு நீங்களே பாருங்க. மீண்டும் வேற ஒரு திரைப்படத்துடன் சந்திக்கிறேன். அது வரை டாடா, பாய்.